வணக்கம் சார் சைக்கிள் வெளியே போயிருக்குங்க சைக்கிள் இல்ல இல்லைங்க எனக்கு ஒரு வேலை வேணும் வேலையா ஆமாங்க நான் மெட்ராஸ் டிஐ சைக்கிள் கம்பெனில வேலைக்கு இருந்திருக்கேன் ம் சைக்கிள் ஓவர் ஆயிலிங் பஞ்சர் போடுறது வீல் பெண்ட் எடுக்கிறது எல்லா வேலையும் எனக்கு தெரியும் அப்படியா எனக்கு கூட ஒரு ஆளு தேவைதான் சம்பளம் என்ன எதிர்பார்க்குறீங்க வேலையை பார்த்துட்டு நீங்களே போட்டு கொடுங்க இது சின்ன கிராமம் வண்டி அந்த அளவுக்கு ஓட்டமில்லை இல்லை இஞ்சி மிஞ்சி கொடுத்தா ஒரு ரெண்டு ரூபா கொடுக்கலாம் சரிங்க பாரு தம்பி காசு விஷயத்துல நான் கரெக்டா இருப்பேன் அதே மாதிரி வேலை விஷயத்துல நீங்க கரெக்டா இருக்கணும் சரிங்க அந்த வீலுக்கு பெண்டெடுங்க முருகா சார் இல்லீங்களா அதே என் தம்பி கேட்கறீங்க என் மச்சல கடையில் வச்சிருங்க தொலைச்சிட்டான் காலையில காலையிலிருந்து திறந்து தொடர்ந்து பாக்குறேன் துறக்க முடியல இது சூப்பர் ஆமாங்க இந்த பூட்டுக்கு இப்படி பென் பண்ண கூடாதுங்க இன்னும் கொஞ்சம் கூட பெருசா இருக்கணும் ஓகே சார் அப்பா மோரா சார் கொஞ்சம் இப்படி வாங்க ஏன் சார் அந்த ரெண்டு ரூபாய் கொடுங்க ஏன் சார் அஞ்சு ரூபாய்க்கு தரப்போறீங்களா ரொம்ப நல்ல மனது சார் போயிட்டு வாங்க ஏன் சார் இந்த பூட்டை இவ்வளவு சீக்கிரம் திறந்த உனக்கு கல்லாப்பட்டிய திறக்க எவ்வளவு நேரம் ஆகும் வைரவன் வைரவன் வயரவன் கேசோட எல்லா டீடெயில்ஸும் கேட்டோம் ஆனா அடிச்சு செருப்போட கலவு கேட்க மறந்துட்டோமே ஒருவேளை வக்கீல் குறுக்கு விஜயான்னு அத கேட்டான்னா சமாளிப்போம் வலது நான் சொல்றதை திருப்பி சொல்லணும் சரி கடவுள் சத்தியமாக கடவுள் சத்தியமாக நான் சொல்வதெல்லாம் உண்மை உண்மை தவிர வேறு இல்லை நல்ல கண்ணன் சாட்சிய குறுக்க விசாரணை செய்யலாம் பெயர் தானே பைரவன் இல்ல மைனா இந்த வழக்கின் முக்கியமான சாட்சியே பைரவன் தான் ஆனால் இங்கு வந்திருப்பது வேறு நபர் தெரிகிறது இவர் செய்யப்பட்ட அப் சாட்சி என்று என் பேரு பைரவன் இல்ல வைரவன் அறிவு இருக்கா முண்டம் ஏங்கயா ஒரு வேலை நெடுக்கா பொறுப்பு பயபக்தி ஏதாவது இருக்கா முப்பது வருஷம் முன்னுக்கு வரவே முடியாது அப்பப்ப எடுத்து பாயிண்ட்கள் எடுத்துக்கூடியா தடுவாடுறல்ல மிஸ்டர் வைரவன் உமது தொழில் வெளியூர்ல இருந்து யாராவது மெட்ராஸ்க்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு மெட்ராஸ் எல்லாம் சுத்தி காட்டுறது ஓ நம்ம தொழில விட இந்த தொழில் பெட்டர்ல அடுத்த கேள்வி கழுங்காரன் உனது வெறுப்பால் அடிக்கும் போது நீ பார்த்தீரா வெறுப்பால் இல்ல செருப்பால் அடிக்கும் போது நீ பார்த்தீரா அடுத்த கேள்வி என்னையா செருப்பால எந்த இடத்துல அடிச்சாலும் கழுங்க எந்த இடத்தையும் அடித்தா கண்ணு காது மூக்குன்னு ஏகப்பட்ட இடத்துல அடிச்சிட்டாருங்க நோ நோ நான் அந்த இடத்தை கேட்கவில்லை ரோட்டிலா வீட்டிலா காட்டிலா தோப்பிலா எந்த இடத்தில் அடித்தாரு பஸ் ஸ்டாண்ட்ல அடிச்சாருங்க எந்த பஸ் ஸ்டாண்டு வடபள்ளி பஸ் ஸ்டாண்ட் பதிமூணு ஏ போகுமே அதுவா இல்ல சார் டுவெல் பி போகும்போது அந்த பஸ் ஸ்டாண்ட் அறிவு கிட்ட முண்டும் ஆளை மடக்கிறது மாதிரி ஒரு கேள்வி சொல்லிய சம்பவம் நடந்தப்போ ரெண்டு கட்சிக்காரங்களும் எந்த கலர்ல டிரஸ் போட்டிருந்தாங்கன்னு கேளுங்க போங்க குண் குண் மிஸ் வைரவன் மாலையில் சம்பவம் நடந்த போது சார் ரொம்ப காலையிலதான் நடந்தது சும்மா ஒரு டிரஸ் காலையில் சம்பவம் நடந்த போது எவ்வளவு கட்சிக்காரர் என்ன கலர் ட்ரஸ் போட்டிருந்தார் வெள்ளை சர்ட்டு வேஷ்டி வெட்டின ரம் என்ன வேஷ்டின்னா வெள்ளைதானே சார் ஆஹ் ஓன கட்சிக்காரர் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தார் கருப்பு ஷர்ட் வெள்ளை பேண்ட்

உண்மையாக உண்மையாக நிஜமாக நிஜமாக உறுதியாக உறுதியாக நிச்சயமாக சத்தியமாக சத்தியமாக அடித்த சிறப்பு நிறம் என்ன சொல்லுங்க அடித்ததை ஏரில் பார்த்திருந்தால் அதன் கலர் தெரிந்திருக்கும்

அதனால தயவு எனக்கு பர்மிஷன் கொடுக்கணும் பர்மிஷன் வேண்டாம் थैंक यू சார் வக்கீல் சார் கொஞ்சம் இந்த பக்கம் திரும்புங்க உம்மா சார் அவர் வேண்டாம் அவர் போ சொல்லுங்க இருந்துட்டு போடுங்க சொன்னா கேளுங்க சார் அவர் சீட் போ சொல்லுங்க அவரே 10 15 வருஷமா கூடவே இருக்கா அதனால என்ன ஒரு 10 நிமிஷம் பேசா தப்பு இல்ல நீங்க முதல்ல போங்க சார் அங்க உம்மா சார் கொஞ்சம் இப்படி திரும்பிடுங்க கொஞ்ச நேரத்துக்கு இப்பனால திரும்ப கூடாது நான் கேக்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லணும் என்ன நீதிபதி காலையில இருந்து எழுதிட்டு இருக்காரு அவருடைய பேனா கலர் என்ன

இப்ப சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சு கொஞ்சம் பணம் கொடுத்தா எங்க ஆச்சு டவுன பக்கம் வரும் கொடுத்து அனுப்புறேன் ஊர்ல அப்பனும் ஆத்தாளும் என்ன பண்றாங்க உழவுதாங்க தொழில் கூட பிறந்தவங்க எத்தனை பேரு மூணு ஆம்பளைங்க மூணு பொம்பளைங்க அது நான் தாங்க மூத்தவன் ஏயா ஏர் ஓட்டுற தொழில பாக்காம சினிமாவுல என்ன ஆயிட்டு வேண்டி கிடக்கு வீட்டுக்கு மூத்த வேணும் சொல்ற கூட பிறந்த தங்கச்சிகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற பொறுப்பே இல்லையே எல்லாம் தலை விதியா அங்க இருந்து வந்துட்டானுங்க சினிமாவுல நடிக்க நல்லாரு புளியம்பட்டி என் பேர் பண்டாரா இனிமாவும் மிஸ்டர் புளியம்பட்டி உங்களுக்கு சார் நீ வாங்க

மட்டன் மசாலா அப்புறம் முட்டை பரோட்டா அப்புறம் மீன் கருவாடு என்ன இருக்கோ மனம் போல கொண்டு வா சரி அண்ணே சத்தியமா சொல்றேன் என் வாழ்க்கையில உங்களை மறக்கவே மாட்டேன் இது சத்தியம் கவலையே படாத நீ என்ன மறக்கவே முடியாது என்ன இந்த அளவுக்கு மெட்ராஸ்ல உனக்கு யாரும் செய்யவே முடியாது அண்ணே ஊருக்கு போய் பணம் அனுப்புறேன் உங்க அட்ரஸ் கொடுங்க அட்ரஸா எனக்கு விளம்பரம் எல்லாம் பிடிக்காது நான் எப்பவும் பிரதிபலன் எதிர்பார்க்க மாட்டேன் சில நேரங்கள அதான் தேடி வர்றது உண்டு இன்னும் நேராக என் பெருந்தன்மையை பத்தி நீ தாராளமா புரிஞ்சுக்குவேன் அப்படி வச்சுக்கோ வேற கீழே கடைக்கு போய் ஒரு பேக்கெட் ஃபில்டர் விஷம் ஒரு தீப்பெட்டி வாங்கிட்டு வாசு சார் கல்லால போய் காசு வாங்கிட்டு போயா எல்லாத்துக்கும் சேந்தபுல பில் போட்டுக்கலாம் சரி சார் ஓ என்ன போகுது சாப்பிடலாமா எல்லாம் உனக்கு தாயா மனம் போல சாப்பிடு ஒரு கையால சாப்பிட நிறுத்தி நிதானமா சாப்பிடு ஒன்னும் அவசரமே இல்ல Sağ ol, sağ ol.